கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை உங்களோடு இருக்கிறது. இந்த நாளிலும் கூட ஒரு காரியத்தை நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். வாழ்க்கையில் யாராவது ஒருத்தவங்க பிரச்சனையாகவே இருப்பாங்க. ஒவ்வொரு மனுஷனுக்கும் யாரை வேணாலும் இருக்கலாம். கூட படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், பெற்றோராக இருக்கலாம், இல்லை பிள்ளைகளாக இருக்கலாம், சொந்தக்காரங்களாக இருக்கலாம், பக்கத்து வீடு அல்லது ஹவுஸ் ஓனர் அல்லது வாடகைக்கு இருக்கிறவங்க, கூட வேலை செய்கிறவங்க, மேலதிகாரி, கீழே வேலை செய்கிறவங்க, பிஸ்னஸில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. எங்கேயாவது ஒருத்தவங்க இருப்பாங்க உங்கள் சமாதானத்தை கெடுக்க. மனைவியாக கூட இருக்கலாம், கணவனாக கூட இருக்கலாம். லைஃப் பார்ட்னரே பிரச்சனையாக இருந்தால் ரொம்ப கஷ்டங்க. இதுக்கெல்லாம் தீர்வு பார்க்க போகிறோம் நம்ம தொடர்ந்து. ஒரே வீடியோவாக போட்டுடலாம், ரொம்ப பேர் பார்க்க மாட்டேங்கிறீங்க. அதனால தான் மூணு நிமிஷம் மூணு நிமிஷம் ஷார்ட் வீடியோவாக போட்டுட்ருக்கேன். ஆனால் நிறைய யூஸ்ஃபுல்லான காரியங்களை நம்ம இதில் கற்றுக்கொள்ளலாம், வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். பிரச்சனையோடு வாழ்கிறது இல்லை, பிரச்சனையை ஜெயிச்சு வாழ்கிறது தான் வாழ்க்கை. ஆ பிரச்சனையை என்ன செய்யணும்? ஜெயிக்கணும். பிரச்சனை நம்ம கண்டு பயப்படணும், பிரச்சனையை கண்டு நம்ம பயப்படக்கூடாது. கூட நம்மோடு இருக்கிற பிரச்சனை உள்ள மக்களை எப்படி நம்ம ஜெயிக்கிறது? ரொம்ப சுலபம். அவங்க யார்? அவங்க நமக்கு தேவையானவங்களா? முதல்ல அவங்க தேவை இல்லைன்னா ஈஸியாக விளக்கிடலாம். அவங்க தேவை தான் அப்படின்னா அவங்க சில பேரை விளக்கவே முடியாது. லைஃப்பில் அவங்களோட பயணித்து தான் ஆகணும். அப்படிங்கிற சூழ்நிலையில் அவங்க குணாதிசயங்களை உட்கார்ந்து சிந்திச்சு பார்ப்போம். நம்முடைய குணாதிசயங்களை உட்கார்ந்து சிந்திச்சு பார்ப்போம். நம்மிடத்துல சரி செய்ய வேண்டியதை நம்ம சரி செய்து கொள்ளலாம். அவங்கள்ட்ட சரி செய்ய வைக்கிறத முயற்சி செய்யலாம். நிச்சயமாக ஜெயிக்க முடியும். நான் அப்படி நிறைய பேரை ஜெயிச்சிருக்கேன். என்னை விட்டு கொடுத்துருக்குறேன். நிறைய இடங்களை என்னை நான் மாற்றிக்கிட்டு இருக்கேன். அதேமாதிரி அவங்கள்ட்டையும் உட்காந்து பொறுமையாக பேசி அவங்கள்ட்டையும் மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறேன். என்னுடைய சர்ச் மெம்பர்ஸ் நிறைய பேர் பலவிதமான கொள்கைகளோட புதுசாக உள்ளார என்ட்ரு ஆவாங்க. பயங்கர பிரச்சனையாக இருப்பாங்க. அப்போ நான் அவங்களுக்காக சில காரியங்களை பைபிளை காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டேன். ஒரு சில காரியங்களை சரி செய்துக்கிட்டு அவங்களுடைய குணாதிசயங்களை சரி செய்திருக்கிறேன். பைபிளை வச்சு, கர்த்தருடைய வசனங்களை வச்சு என்னையும் சரி பண்ணியிருக்கேன், அவங்களையும் சரி பண்ணியிருக்கேன். உலகத்துக்கு ஒத்து போனதில்லை. கர்த்தருடைய காரியங்கள்ல அவங்கள சரியாக நான் நடத்தியிருக்கிறேன். இன்றைக்கி அவங்களாம் நல்ல வாழ்க்கையில் உயர்ந்த நிலைமையில் இருக்கிறாங்க. நாம் முதலாவது உட்கார்ந்து கர்த்தருடைய வேத வசனத்தின்படி நம்ம வாழ்க்கையை ஆராய்ச்சி செய்து பார்த்துட்டு, நம்ம கூட நமக்கு பிரச்சனையாக இருக்கிற மனிதருடைய காரியங்களையும் பைபிளில் வச்சு கம்பேர் பண்ணி பார்த்து அவங்களுக்காக ஜெபம் பண்ணலாம். கர்த்தர் கிருபை செய்வார். தொடர்ந்து என் வீடியோக்களை பாருங்கள், பார்ப்போம்.